Tube Tamil வணக்கம். ரஷ்யா இனிமேல் தன்னுடைய ஆளும் அடுத்த தலைமுறையினரை அதிகார கட்டிலுக்கு ஏற்ப தயாராக்கி விட வேண்டிய தேவை எழுந்திருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினுடைய புதிய மாற்றங்கள் அடுத்த தலைமுறையினரிடம் அதிகாரத்தை வழங்குவதற்கான நகர்வுகளை அவர் பழையவர்களை பற்றி கடுகளவும் யோசிக்காமல் காய்களை நகர்த்த ஆரம்பித்து விட்டார். அடுத்த மாதம் எழுபத்தி மூன்று வயதை எட்டி தொடுகின்ற ரஷ்ய அதிபர் புட்டினும் அவரை ஒத்த வயதுடையவர்களினால் சூழப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவர்களில் பலர் திடீரென மரணமடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வகையில் நீதித்துறைக்காக ரஷ்ய அதிபர் தன்னோடு சட்ட கல்லூரியில் படித்த ஒருவரை நியமித்திருந்தார். அவர் பதினைந்து மாத காலங்களில் திடீரென மரணமடைந்து விட்டார். இதனால் ரஷ்ய அதிபரனுடைய நண்பர்கள் அவரின் வலது கையாக இருந்தவர்களை எல்லாம் வைத்து அடுத்து வருகின்ற பத்தாண்டு காலத்தை ரஷ்யாவை நிர்வகிக்க முடியாத நிலையில் இளைஞர்களை தயார்படுத்தி வெளிக்கு கொண்டு வருகின்ற வேலையை அவர் ஆரம்பித்திருக்கின்றார். அந்த வகையில் பல மாற்றங்கள் நடந்துவிட்டன. புட்டினை பொறுத்தவரையில் தன்னுடைய குடும்ப பாரம்பரியத்தை அடியொற்றி பலரை பதவிகளில் நியமித்தாலும் கூட உண்மையில் அவர்கள் திறமைசாலிகள் இல்லாத காரணத்தினால் தொடர்ந்து புட்டினை போல ரஷ்யாவை வழி நடத்துவார்களா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. எனவே ரஷ்ய அதிபருக்கு இரண்டு சவால்கள் எழுந்திருக்கின்றன. ஒன்று, தனக்கு வேண்டியவர்கள் வேண்டியவர்களுடைய வாரிசுகளை வைத்து அடுத்த கட்ட ரஷ்யாவை கொண்டு செல்வதா, இல்லை திறமைசாலிகளை தேர்வு செய்து அவர்களுடைய கையில் அடுத்த கட்டத்தை கொண்டு செல்வதா என்ற கேள்விக்கு ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்தவரையில் திறமையற்ற குடும்ப வாரிசுகளை விட திறமை உள்ளவர்களுடைய கைகளில் அதிகாரத்தை ஒப்படைத்து அதேவேளை தன்னை அதிகார கட்டிலில் இருந்து உருட்டி விடாமல் ஏவல் பே கூரையை பிடுங்கியது போல வளர்த்த கடா மார்பில் பாய்ந்தது போன்ற அரசியல் அவலமான சதிகள் வராமல் இருக்கக்கூடியவாறு கச்சிதமாக இதை கையாண்டு வருகின்றார். இப்பொழுது ரஷ்யாவினுடைய நீதித்துறை தலைவராக நாற்பத்தி ஒன்பது வயதுடைய இகோர் கிராஸ்னோவ் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் சட்ட ரீதியாக பல வழக்குகளை வெற்றிகரமாக கையாண்டு பல ஊழல் குற்றச்சாட்டுகளை முறியடித்து ரஷ்யாவினுடைய சட்ட ஆட்சியை நிலைநிறுத்துவதில் கணிசமான வெற்றி பெற்ற ஒருவராக இருப்பதனால் இவரை வைத்து அடுத்த கட்டத்தை கொண்டு செல்வதற்கு ரஷ்ய அதிபர் முயற்சி எடுத்திருக்கின்றார். இவருடைய பதவியை கைப்பற்றுவதற்கு ரஷ்ய அதிபரனுடைய பழைய நண்பர்களாகிய டிமிட்ரி மெட்வெடேவ் உள்ளிட பலர் முயற்சி எடுத்தனர். அனைவரையும் விரட்டி அடித்து புதிய ஒருவரை ரஷ்ய அதிபர் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றார். பழையவர்களை விட ஊழலுக்கு எதிரான ஒரு தலைமுறை உருவாக வேண்டும் என்பது ரஷ்ய அதிபரனுடைய திட்டமாகும். இல்லையேல் ரஷ்ய அதிபர் விழுந்துவிட்டால் அவரோடு சேர்ந்த ரஷ்ய அதிபரின் ரெஜீம் என்று கூறி முற்று முழுதாக எல்லாவற்றையுமே பாயோடு சுருட்டி எறிந்து விடுவார்களாக இருந்தால் லிபியாவில் கேர்னல் கடாபியினுடைய நிலை போன்ற அதிகார மாற்றம் ஒன்று வந்துவிடும். அதை தவிர்ப்பதாக இருந்தால் இப்பொழுதே தகுதியானவர்களை நியமிக்க வேண்டிய தேவை ரஷ்ய அதிபர் உருவாக்கிய சாம்ராஜ்யத்தை காப்பாற்றுவதற்காகும். சார் மன்னரை போலவே ரஷ்ய அதிபர் புட்டினும் இப்பொழுது ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருந்தாலும் ஜார் மன்னருக்கு பின்னர் இருந்த வாரிசுகளைப் போல சரியான திறமைமிக்க வாரிசுகள் இல்லாத ஒருவராக இருப்பதனால் ரஷ்ய அதிபர் நம்பிக்கையானவர்களை தேடி எடுப்பது பெரும் பாடாக அவருக்கு இருக்கின்றது. சென்ற ஆண்டு ஆந்திரே போலிசோவ் பொருளியல் நிபுணர் படைத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இது ஒரு முக்கியமான மாற்றமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவிற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையில் குரல்கள் கிளம்பி இருக்கின்றன. ரஷ்யா சர்வதேச அமைதிக்கு எதிராக இருக்கின்றது என்று உக்ரைனினுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பிரதிநிதி தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யா உலக அமைதிக்கு எதிரான இலக்கற்ற செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றது என்று ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். ஸ்வீடன் நாடு இனிமேல் ஆளில்லா விமானங்கள் தங்கள் நாட்டிற்குள் நுழைந்தால் உடனடியாக எதிர் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். இப்படியாக ரஷ்யாவிற்கு எதிரான குரல்களும் இஸ்ரேலுக்கு எதிரான குரல்களும் ஐக்கிய நாடுகள் பொது சபையில் நாடுகள் வந்திருக்கின்ற நிலையில் கிளம்பி இருக்கின்றது. இந்த இரண்டு பிரச்சனைகளும் உலகத்தின் இன்றைய பாரிய பிரச்சனைகளாகவும் உலக மக்களுக்கு எதிராகவும் இருப்பதனால், உலக வறுமைக்கு காரணமாக இருப்பதனால் இதை ஒழிப்பதற்கான பேச்சுக்கள் ஆரம்பித்திருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.